அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பொழியனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். படைப்பாளன் ஒருவன் தான் இருக்க முடியும்னு சொல்லி இறைவன் வந்து உலகத்துல எக்கச்சக்கமான அத்தாட்சிகளை வந்து விட்டுட்டு போயிருக்கான். அதுல சின்னதா இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி, அத்தாட்சிகள் வந்து எல்லாத்துக்குள்ள ஒரு விதமான அற்புதம் இருக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்க சொன்னா எல்லாரும் பார்த்துருப்போம், காக்கா. உலகத்தை பொறுத்த வரைக்கும் 4000க்கு அதிகமான காக்கா வகைகள் வந்து இருக்கு உலகத்தை பொறுத்த வரைக்கும். ஆனா அந்த குட்டி காக்காக்குள்ளேயும் இறைவன் வந்து அவ்வளவு விதமான ஒரு அற்புதமான அந்த மூளையை படைச்சு அதுக்கான ஒரு திறனை கொடுத்துருக்கான். விஞ்ஞானத்துல சொல்றாங்க, ஒரு 5 வயசு செய்யக்கூடிய அந்த குழந்தையோட திறன் வந்து அந்த குட்டி காக்காக்குள்ள வந்து இருக்கு. உதாரணத்துக்கு இதுக்கு முன்னாடி ஒரு சகோதரர் வந்து போட்டிருப்பாரு, ஒரு நான் வால்நட் இருக்கும். ஜப்பான் நாட்டை சார்ந்த ஒரு காக்கா வந்து வால்நட்டு தான் சாப்பிடும். அந்த வால்நட்டு ரொம்ப கடினமா இருக்கும், உடைக்க முடியாது, சுத்தி வச்சு தான் உடைக்கணும். அந்த காக்கா என்ன பண்ணுது, அந்த வால்நட் எடுத்துட்டு போயிட்டு கார் போற இடத்துல போயிட்டு கரெக்டா இந்த சிக்னல் போடும்போது அது அந்த இடத்துல தான் போடும். போட்டோம்னா கார் வந்து மேலே ஏறி வால்நட்டை உடைச்சிட்டு போயிடும். உடைச்சதுக்கு அப்புறம் திருப்பி சிக்னல் விழுந்ததுக்கு அப்புறம் அந்த காக்கா கீழே வந்து சாப்பிட்டு போகும். சிக்னல் போடும்போது சாப்பிட முடியாது, கார் வந்து வந்துட்டு போயிட்டு இருக்கும். ஆக அந்த ஒரு விதமான அந்த நுட்பமான படைப்பு, அந்த அறிவு வந்து இறைவன் வந்து கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்ல, அந்த வால்நட்டு வந்து இன்னொரு பகுதியில வந்து ஒரு ஆராய்ச்சி செஞ்சாங்க. அந்த வால்நட்டை வந்து காக்கா எடுத்துட்டு வந்து வைக்கும் ஸ்பீட் பிரேக்கர் மேல வச்ச உடனே 2-3 மனிதர்கள் வந்து தட்டி விட்டு போயிடுவாங்க. அந்த வால்நட்டை தட்டி அது உருண்டு ஒரு பக்கமா போயிடும். திருப்பி அதை போய் எடுத்துட்டு வந்து அதே மாதிரி அதே இடத்துல வைக்கும். திருப்பி தட்டி விட்டு போவாங்க. திருப்பி எடுத்துட்டு வந்து அது வச்சுக்கிட்டே இருக்கும் அதோட உணவுக்காக. ஆக மனிதனை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு மூளை இருக்கும். மனிதனோட மூளை 1.25 கிலோக்குள்ள இருக்கும். ஆனா காக்காவோட அந்த வெயிட் பாத்தீங்கன்னா 300ல இருந்து 400 கிராம் தான் காக்காவோட வெயிட்டே. அதுக்கு ஒரு மூளை இருக்கு, சின்னதா இருக்கும். மனிதனுக்கு வந்து காட்ரெக்ஸ் சொல்லுவாங்க. அந்த இடத்துலதான் மனிதனோட சிந்திக்கக்கூடிய தரனை வந்து இறைவன் வந்து வச்சிருக்கான். அது சின்ன ஒரு பகுதியா இருக்கும். ஆனா காக்காக்கு பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது விஞ்ஞான ரீதியா பார்க்க போனா. ஆனா அதுக்கும் ஒரு அறிவு இருக்கு. இது மட்டும் இல்ல, அது ஒரு 5 வயசு செய்யக்கூடிய ஒரு குழந்தை எந்த அளவுக்கு வேலை செய்யுமோ அந்த அளவுக்கு அந்த காக்கா வந்து வேலை செய்யுது. உதாரணத்துக்கு ஒரு கதை படிச்சிருப்போம்ல, தண்ணி குடம் இருக்கும், கல்லு போட்டிருக்கும். இதே ஒரு ஆராய்ச்சி வந்து 2020 பண்ணி பாக்குறாங்க. எப்படி பண்றாங்கன்னா, அந்த ஆராய்ச்சியில வந்து உள்ள வந்து ஒரு உணவுப் பொருளை தண்ணிக்குள்ள போட்டு வச்சிடறாங்க. ஒரே விதமான கற்களை வந்து கல்லை வந்து வச்சிடறாங்க. அந்த கல்லுக்குள்ள நடுவுல வந்து தக்கை, வெறும் பேப்பரால் செய்யப்பட்ட கூட ஒரு தக்கையை வச்சிடறாங்க. அந்த உணவு குழாய் வந்து சின்னதா இருக்கு, தண்ணி மாதிரி வச்சு அது மேல உணவு போட்டுறாங்க. கல்லு போட்டா மட்டும்தான் தண்ணியில வந்து மேல வரும். அந்த தக்கையை போட்டா அந்த உணவு வந்து சாப்பிட முடியாது. மேல தக்கை தான் மேல வந்துடும். உணவுக்கு மேல காத்து இல்லாத ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி வச்சுட்டாங்க. அதே லைக் சைஸ்ல அதே கலர்ல பெயிண்ட் அடிச்சு வச்சுட்டாங்க. இந்த காக்கா ஒண்ணு ஒண்ணா எடுக்குது, ஒரு ஒரு கல்லா எடுத்து போடுது. அந்த ஸ்பாஞ்சு எடுத்த உடனே தூக்கி வீசிடுது ஒரு பக்கமா.
வாயில எடுத்த உடனே எதுவுமே பண்ணல, தூக்கி ஒரு பக்கமா வீசிடுது. அந்த வீடியோவும் இணையத்துல 2020 வந்து ஆராய்ச்சி பண்றாங்க, எடுத்து கல்லை போட்டு சாப்பிடுது, ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்க. ஆக இந்த சின்ன ஒரு படைப்புக்கும் இவ்வளவு பெரிய நுட்பமான ஒரு அறிவை கொடுத்தது யாரு? அது தன்னால பரிணாம வளர்ச்சியில் அடைஞ்சிச்சா? எல்லா காக்கா வகைகளையும் பார்த்தாலும் ஒரே விதமா தான் இருக்கும். உலகத்துல 48 மில்லியன் காக்கா வகைகள் இருக்கு. காக்கா வகைகள் இல்லாத ஒரு 2-3 நாடு தான் இருக்கு. அதுல ஒண்ணு அண்டார்டிகா பனிப்பிரதேசம், இன்னொன்னு வந்து ஆப்பிரிக்கால ஒரு பகுதியில தான் காக்கா இல்லை. காக்கா மனிதனோட சேர்ந்து பல விதமான வருஷங்கள்ல இருந்து நம்ம காக்காவை பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்மளோட சேரோடு படைச்சிருப்போம். 2 பேருடைய சகோதரர் வந்து இறந்து போயிடுவார். இறந்தது என்ன பண்ணுவோம்? காக்கா வந்து குழி தோண்டி தன்னுடைய இன்னொரு இறந்து வந்து புதைக்கும். அதை பார்த்து புதைக்கக்கூடிய விஷயத்த மனிதன் வந்து காக்கா கிட்ட தான் கத்துக்கிட்டான். அந்த காக்கா தன் சகோதரர் இறந்து போச்சுனாலும் என்ன பண்ணும்? ஒன்று கூடி கூட்டு போடும். இந்த சோசியலிசம் சொல்றோம்ல, இந்த சமூக வளையத்துக்குள்ள வளர்றத வந்து எல்லா விதமான மிருகங்களும் அற்புதமா பயன்படுத்தும். ஒரு ஒட்டகமா இருந்தாலும் சரி, ஒரு ஆடா இருந்தாலும் சரி, ஒரு மாடா இருந்தாலும் சரி, ஒரு சோசியலிசமா வாழும். அதுல மிகப்பெரிய சோசியலிசம் வாழக்கூடிய ஒரு விஷயம் வந்து காக்கா. சில பாட்டு கூட வந்திருக்கும், அந்த காக்கா கூட்டத்தை பாருங்க, அதை கத்து கொடுத்தது யாருங்க, ஒன்னா இருக்க கத்துக்கோங்க சொல்லி ஒரு சில பாட்டுலாம் பாடியிருப்பாங்க. ஒரு விதமான ஒன்னா இருக்கும். அதை பாத்தீங்கன்னா ஒரு 4-5 மணிக்கு எந்திரிச்சிரும் விடிய காலையில. நம்ம எந்திரிக்கிற முன்னாடி விடிய காலையில எந்திரிச்சிரும், சீக்கிரமா போய் தூங்கிரும். காக்காக்கு வந்து இன்னும் விதமான புத்தி கூர்மை வந்து அதிகம். யாராச்சும் நம்ம வந்து இங்க இருக்க அதிகமான பேர் காக்காவால கொட்டு வாங்கியிருப்போம், கண்டிப்பா வாங்கியிருப்போம். காக்காக்கு வந்து ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுத்தினா அது கண்டிப்பா கொட்டு வந்து மறக்காது சீக்கிரமா, அதை ஞாபகம் வச்சுக்கும். இதே மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க. இறந்து போன காக்கா வந்து ஒருத்தர் மாஸ்க் போட்டு எடுத்துட்டு போறாரு. அந்த காக்காலாம் பாக்குது. காக்கா பார்த்தோம்னா காக்கா கத்த ஆரம்பிச்சிருது. அவர் இறந்து போன காக்காக்கு வந்து இறுதி சடங்கு கத்த ஆரம்பிக்குது. அது போய் வச்சுட்டு அது போயிடுறாரு. அதே மாதிரி திருப்பி மாஸ்க் போட்டு வேற வேற ஆள் யார் போனாலும் அது கத்த ஆரம்பிக்குது. அது அதே மாதிரி விஷயத்தான் பண்ணுது. ஆக இந்த ஒரு சின்ன ஒரு உயிரினம், இது மட்டும் இல்ல, இதே மாதிரி பலவிதமான உயிரினங்கள் பலவிதமான படைப்பை இறைவன் வந்து படைச்சிருக்கான். இன்னும் என்ன அற்புதம்னா, ஒரு காக்கா இன்னொரு காக்கா வணங்காது. ஒரு காக்கா இன்னொரு காக்காவை இறைவனா ஏத்துக்காது. ஆனா மனுஷன் மட்டும் இன்னொரு மனிதனை இறைவனா ஏத்துப்போம். அவன் மனிதனா இருப்பான், கொஞ்ச நாள் இறந்தும் போயிடுவான். நான் கடவுள்னு சொல்லுவான். இறந்து போனதுக்கு அப்புறம் நான் உயிரோட இருக்கேன்னு சொல்லுவான். நித்திய நித்திய ஜீவனா இருப்பேன்னு சொல்லுவான். நான் ஜீவ சமாதி அடைஞ்சிட்டேன்னு சொல்லுவாரு. ஜீவ சமாதி அடைஞ்ச கூட இல்ல, உள்ள போய் வச்சா எல்லாருக்கும் எலும்பு கூடுதான், அவருக்கும் அந்த எலும்பு கூடுதான் மிஞ்சும். ஆனா வச்சுட்டாங்க. மனிதன் மட்டும்தான் அதை பண்றோம், எந்த விலங்கினமும் அதை பண்றது இல்ல. ஏன்னா இறைவன் வந்து அதுக்கான அந்த படைப்பாளன் யாருன்னு அதுங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. தன் உணவளிக்கக்கூடியது யாரு, தன்னை படைச்சது யாருன்னு சொல்லி எல்லா விதமான பறவைகள் விலங்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அது யாரையும் யாரையும் வணங்காது. ஒரு சந்திரனையோ சூரியனையோ முன்னாடி நின்று எதுக்குமே வணங்காது. அது தன்னுடைய வாழ்க்கையில போயிட்டு இருக்கு. மனிதன் மட்டும்தான். ஏன்னா இறைவன் வந்து அந்த விலங்குகளை தாண்டி மனிதனுக்கு இன்னொரு அறிவையும் கொடுத்திருக்கான், பகுத்தறிவு, சரி எது தவறு எதுன்னு. ஆனா நம்மளை விட விலங்குகள் தான் அதை அற்புதமா பயன்படுத்துது.
எது கரெக்டா யூஸ் பண்ணணும், எது கரெக்டா, இன்னும் பல விதமான பசில்ஸை வந்து வைக்கிறாங்க அந்த காக்கா கிட்ட போய். எப்படின்னா ஒரு ஒரு பொருளை ஒண்ணு வச்சிருக்காங்க, ஒரு பொருள் மேல உணவு வச்சுட்டு அந்தந்த பொருளுக்கான அந்த கரெக்டான பொருளை போட்டா மட்டும் தான் அந்த உணவு திறக்கும். அந்த பொருள் என்ன பண்ணிட்டாங்க, எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிட்டாங்க. அந்த ஒளிச்சு வச்சதுக்கு அப்புறம் அந்த காக்கா ஒண்ணு ஒண்ணா கண்டுபிடிச்சு அதை கொண்டு போய் போட்டு அதோட உணவு எடுத்து சாப்பிடுது. இது மட்டும் இல்லாம ஒரு குழாய், ஒரு பைப்புக்குள்ள வந்து உணவு திணிச்சு வச்சுட்டாங்க. ரெண்டு பக்கம் ஓப்பனா இருக்க ஒரு பெரிய குழாய், காக்காவுடைய வாய் வந்து உள்ள போகாது, உணவு வந்து நடுவுல இருக்கு, மாட்டிக்கிட்டு இருக்கு. காக்கா சுத்தி சுத்தி பாக்குது. பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய குச்சி, ஒரு சின்ன குச்சியை தன் வாயால் எடுத்துட்டு வந்து அது ஒரு பக்கமா விட்டு அதை என்ன பண்ணுது, குத்தி இன்னொரு பக்கம் கொண்டு வந்து அந்த உணவை சாப்பிடுது. அது உணவை சாப்பிடுறது மட்டும் இல்ல, அந்த அறிவை யாரு கொடுத்தது? படைச்ச இறைவன் இது கொடுத்துருக்கான். இது மட்டும் இல்ல, ஆக்டோபஸ் சொல்லக்கூடிய ஒரு விலங்கினம் இருக்கு, கடல் வாழ் விலங்கினம். அதுல வந்து விஞ்ஞான ரீதியா சொல்றாங்க, 7 வயசு செய்யக்கூடிய ஒரு குழந்தையோட அந்த மூளை வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த விதமான அறிவு வந்து அந்த விலங்குகளுக்கு வந்து இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உதாரணத்துக்கு நம்ம தண்ணி பாட்டில் சகோதரர் போட்டு காட்டுனாரு, தண்ணி பாட்டில் எடுத்து நம்ம கையால திறந்துருவோம், திறந்து நம்ம குடிச்சிருவோம். ஆக்டோபஸுக்கு முன்னாடி ஒரு தண்ணி பாட்டில வச்சு மூடி வச்சிடறாங்க. அது கை இல்ல, அது ஒரு கால் மட்டும் தான் இருக்கும். அந்த காலை வச்சு அழகா திறந்து என்ன பண்ணுது, அதை வந்து ரிலீஸ் பண்ணி விடுது. அந்த அறிவெல்லாம் யாரு கொடுத்தது? அது பரிணாம வளர்ச்சியும் அடியில எதுவுமே படையில. ஆனா படைச்ச இறைவன் அதுக்கான அறிவை கொடுத்து செம்மையா அதை வந்து படைச்சிருக்கான். இறைவன் வந்து எந்த விஷயத்தையும் வீணாக படைக்கல. காக்கா மட்டும் இல்ல, உதாரணத்துக்கு அது காக்கா, இன்னும் எத்தனை விதமான படைப்புகளை நீங்க எடுத்துக்கிட்டாலும் எந்த படைப்பும் தன்னோட படைப்பை சார்ந்த யாரையும் கடவுளோ இறைவனோ வணங்கவே வணங்காது. அது இறந்தாலும் நல்ல விதமான அடக்கம் செஞ்சு மரியாதை செலுத்தும். தனக்கு ஆபத்து வந்துச்சுன்னா, தன்னோட இனத்துக்கு ஆபத்து வந்துச்சுன்னா எதிர் நின்று தாக்கும், எல்லாரையும் தாக்கும், யார் வந்தாலும் அடிக்கும், மனிதனை தான் சரி. இன்னும் கொண்டு போனா காக்கா வந்து நம்ம நடந்துட்டு இருக்கும்போது நம்ம மேல வந்து குறி வச்சு எச்சம் கூட போடும் அது மனிதர்களை. அந்த அளவுக்கு ஒரு அறிவு இருக்கு. இறைவன் படைச்சிருக்கான ஒரு சின்ன ஒரு 300 கிராம் உள்ள ஒரு விலங்கினத்துக்கு இவ்வளவு பெருமான அறிவு வந்து கொடுத்திருக்கான். இன்னும் பல விதமான படைப்புகள் பிரம்மாண்டமா இருந்தாலும் சரி, சின்னதா இருந்தாலும் சரி, இந்த அறிவெல்லாம் கொடுத்தது யாரு? இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குர்ஆன் சொல்லி இதுவும் ஒரு படிப்பினை தான் இறைவன் வச்சிருக்கான். மேல பாருங்களேன், இதை பறக்க வச்சது யாரு? இந்த ரெக்கைகளை விரிச்சு பறக்குது தெரியுமா? இந்த கிராவிட்டி ஃபோர்ஸ்க்கு எதிராக எந்த ஒரு எந்த ஒரு பொருளாலும் பூமிக்குள்ள இருக்கும் போது அந்த புவியீர்ப்பு விசைக்கு எதிராக எந்த ஒரு பொருளாலையும் பறக்க முடியாது. நம்மளாலேயே ஒரு 10 அடியா 2 அடிக்கு மேல நம்மளால எகிரி குதிக்க முடியாது அந்த புவியீர்ப்பு விசைக்கு அப்பாற்பட்டு. அதே மாதிரி எகிரி குதிக்கணும்னா அதுக்கு மிகப்பெரிய உந்து சக்தி தேவை. விமானங்கள் பறக்குது, ஒயிட் பெட்ரோல் போட்டு மிகப்பெரிய இன்ஜின் வச்சு அதுக்கப்புறம் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி அதுல ஃபோர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அந்த மேல் நோக்கி பண்ணுது. அந்த பறவையை பாருங்களேன், இவ்வளவு லேசா பறக்குது, 2 ரெக்கை அடிக்குது, அது பாட்டு மேல் நோக்கி பறக்குது. இறைவன் சொல்லி காட்டுறான், இதை யாரு பறக்க வச்சா, நீங்களா நானான்னு சொல்லி இறைவன் கேட்டுறான். ஒரு புவியீர்ப்பு விசைக்கு ஒரு மாற்றமான விஷயம் தானே. பில்டிங் இருக்கு, பில்டிங் எல்லாம் நேரா தானே நிக்குது. தலைகீழ இந்த பில்டிங்காச்சும் இருக்கா இது வரைக்கும் உலகத்துல பாத்திருக்கீங்களா? இல்ல. ஆனா தேனி கட்டுற பில்டிங்கை பாருங்களேன், அதோட வீடு தலைகீழ தானே இருக்கு. தலைகீழ அந்த பில்டிங் நிக்க முடியாது. மனிதனால் உலகத்துல எவ்வளவு பெரிய ஸ்ட்ரக்சர் போட்டு கட்டினாலும் தலைகீழா கட்ட முடியாது. கட்டினாலும் அது நிக்காது. ஏன்னா புவியீர்ப்பு விசைக்கு மாற்றமானது அது. அது வந்து கீழே வந்து விழுந்துடணும். ஆனா ஒரு தேனி மட்டும் மிகப்பெரிய இன்ஜினியர் ஸ்ட்ரக்சரோட அவ்வளோ தாங்கக்கூடிய ஒரு பில்டிங்கை வந்து கட்டுது, தலைகீழா கட்டுது. தேனி மட்டும் இல்லை, சின்ன குளவி கூட அப்படிதான் கட்டுது. சின்ன குளவியோட கூட்டை பார்த்தீங்கன்னா சின்னதா இருக்கும். அதுவும் அது தேனி தன்னுடைய விதமான இதுல கட்டுது. ஆனா குளவி வந்து மண்ணுல குழைச்சு மண்ணால மட்டும் தான் கட்டுது. எந்த சிமெண்ட்டும் போடல, எந்த கான்கிரீட்டையும் யூஸ் பண்ணல, எந்த விதமான ஸ்டீல் கம்பியும் வைக்கல, இதுலயும் ஓட்டையும் போடல. ஒரு மண்ணு சாதா செம்மண்ல இருந்து குழைச்சு எடுத்துட்டு போய் கட்ட. இந்த அறிவை யார் கொடுத்தா அந்த விலங்குகளுக்கு? ஆக படைச்ச இறைவன் ஒருவனா தான் இருக்க முடியும். எல்லா விதமான விலங்குகளுக்கும் ஒரு விதமான அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிவோட அதை பயணிச்சு கொண்டு இருக்கு. இதே பல விதமான இறைவன் இருந்தா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று பண்ணிருக்கணுமே. இந்தியால இருக்க காக்கா ஒரு விதமா இருந்திருக்கும், ஆப்பிரிக்கால இருக்க காக்கா வேற ஒரு விதமா பண்ணும். உணவுக்கு தேவைன்னா அதோட அறிவை யூஸ் பண்ணி அதை வந்து பயணிச்சு அது எடுத்துக்குது. ஆக இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குர்ஆன் சொல்லி காட்டுறான், எந்த ஒரு பொருளையும் வீணாக படைக்கல. மனிதராக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, பல விதமான படைப்புகளாக இருந்தாலும் சரி, இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குர்ஆன் இறைவன் தன்னை பத்தி சொல்லி காட்டும் போது குழுகு அல்லாஹ் அகது, இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவன் யாராலும் பெறவும் இல்லை, அவன் யாராலையும் பெறப்படவும் இல்லைன்னு தான் திருமறை திருக்குர்ஆன் வந்து இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். இந்த திருமறை திருக்குர்ஆன் வந்து இலவசமாக முஸ்லீம் அல்லா சகோதரர்களுக்கு வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இலவசமாக திருமறை திருக்குர்ஆன் வந்து அன்பளிப்பாக வழங்கப்படும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.